Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு பார்க்குறது வந்து குடியரசு தினம். நம்மளுடைய 76வது ரிப்பப்ளிக் டே 26ஆம் தேதி நாம் கொண்டாடவிருக்கிறோம். 76th republic day. அதனை பற்றிய நாம் ஒரு சிறிய தகவல். என்னுடைய டிராயிங் பார்க்குறோம் பாருங்கள். தேசிய பறவை National bird peacock. நம்மளுடைய தேசிய கொடியன் அழகாக எவ்வளோ ஜொலிக்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்க வந்து I love India அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட நம்ம வந்து ஒரு சிறிய தகவலுடன் பார்ப்போம். இந்தியாவில் குடியரசு தினம் ஜனவரி 26 1950 அன்று இந்திய அரசியல் அமைப்பின் செயல்திறனை நினைவு கூறும் ஒரு தேசிய விடுமுறையாகும். ஆகஸ்ட் 15 1947இல் இந்தியா ஒரு சுதந்திர நாடாக மாறினாலும் ஜனவரி 26ஆம் தேதி 1950இல் தான் அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்டதன் மூலம் அது தன்னை இறையாண்மை, ஜனநாயக மற்றும் குடியரசு நாடாக அறிவித்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள் ஜனவரி 26ஆம் தேதி தான் 1950 அன்று. அதற்கு முதன்மையான காரணம் இந்திய விடுதலை போராட்டத்தில் 1930ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆங்கிலேயரிடமிருந்து பூர்ண ஸ்வராஜ் அறிவித்தது. இந்த தினத்தை தான் நாம் வந்து குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். நாம் இப்போ கொண்டாட வர்றது 76வது குடியரசு தினம். நம்மளுடைய பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடியின் அழைப்பிற்கு இணங்க இந்தோனேஷிய குடியரசுத் தலைவர் பிரபோவோ சுபியாண்டோ அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். புதுடெல்லியில் கர்த்தவிய பாதை என்ற இடத்தில் இதற்கான அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. நம் நாட்டின் கலாச்சாரம், பாரம்பரியம், இராணுவ வலிமை இவற்றை உணர்த்தும் விதமாக அணிவகுப்பு நடைபெறும். இந்த ஆண்டு குடியரசு தினத்தின் கருப்பொருள் theme of Republic Day parade அப்படின்றது ஸ்வர்ணிம் பாரத் விராசத் ஆர் விகாஸ், தங்க இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு. இது நம் நாட்டின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தையும் நம் நாட்டின் வளமான தொடர்ச்சியான முன்னேற்ற பயணத்தையும் பிரதிபலிக்கிறது. நம் குடியரசு தினத்தின் நாடு முழுவதும் பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில், தேசிய துறை நிறுவனங்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவரும் ஜெய் ஹிந்த் என்று முழக்கமிட்டு சல்யூட் செய்து நாம் வந்து கொண்டாடவிருக்கிறோம். 76th Happy Republic Day. Swaran Arya Art.